தமிழ் திரைப்படங்கள் ஒரு பார்வை. ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் சினிமாவிலிருந்து தயாராகும் படங்களின் பட்ஜெட், பேன் இந்திய கதைகள் அதிகரித்தே வருகின்றன. ஈராயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து ஜூன் மாதம் வரை தமிழ் சினிமா நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை வெளியிட்டுள்ளது. இதில் வணங்கான், மதகஜராஜா, காதலிக்க நேரமில்லை, குடும்பஸ்தன், விடாமுயற்சி, டிராகன், நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், வீர தீர சூரன் இரண்டு, Test, Good Bad Ugly, Retro, Tourist Family, D D Next Level, Maaman, Thug Life, Kubera ஆகிய திரைப்படங்கள் எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்திய படங்களாகும். ஆனால் இவற்றில் சில படங்களே விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் வெற்றியை பெற்றன. வணிக வெற்றியை பெற்ற திரைப்படங்கள். மேலே சொன்ன படங்களில் எதிர்பாராத விதமாக விஷால் நடித்த மதகஜ ராஜா திரைப்படம் இந்த ஆண்டின் முதல் ரூபாய் ஐம்பது கோடியை கடந்த படமாக அமைந்தது. தொடர்ந்து மணிகண்டனின் குடும்பஸ்தன் படம் நல்ல வெற்றியை பெற்று விமர்சன ரீதியாகவும் பாராட்டுகளை பெற்றது. நடிகர் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்ததோடு ரூபாய் நூற்று ஐம்பது கோடிக்கும் அதிகமாக வசூல் செய்தது. நடிகர் அஜித் குமாரின் குட் பேட் அக்லியும் ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்று ரூபாய் இருநூற்று ஐம்பது கோடிக்கும் அதிகமாக வசூல் செய்தது. வீர தீர சூரனும் பட்ஜெட்டுக்கு ஏற்ப வசூல் செய்தது. ஆனால் இந்த படங்களையெல்லாம் விட கதை ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் அட்டகாசமான வரவேற்பை பெற்ற டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் ரூபாய் எட்டு கோடி பட்ஜெட்டில் உருவாகி ரூபாய் தொன்னூற்றி இரண்டு கோடி வரை வசூலித்து அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. தோல்வியை சந்தித்த படங்கள். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நடிகர் அஜித் குமாரின் விடாமுயற்சி படம் கலவையான விமர்சனங்களை பெற்று ரசிகர்களுக்கு ஏமாற்றமாக அமைந்தது. அதேபோல் இயக்குனர் பாலாவின் வணங்கான், ரவி மோகனின் காதலிக்க நேரமில்லை, தனுஷ் இயக்கிய நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், சந்தானத்தின் டிடி நெக்ஸ்ட் லெவல் ஆகிய படங்கள் வணிக தோல்வியை சந்தித்தன. விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் தோல்வியை சந்தித்த படமாக தக் லைஃப் கருதப்படுகிறது. நடிகர் அஜித் குமார் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இந்திய அரசின் உயரிய பத்மபூஷன் விருதை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களிடமிருந்து ராஷ்டிரபதி பவனில் பெற்றார். குட் பேட் அக்லி படத்தில் தனது பாடல்கள் அனுமதியின்றி பயன்படுத்தப்பட்டதாக கூறி இசையமைப்பாளர் இளையராஜா தயாரிப்பு நிறுவனத்துக்கு சட்ட நோட்டீஸ் அனுப்பினார். இதற்காக ரூபாய் ஐந்து கோடி இழப்பீடும் எழுத்துப்பூர்வ மன்னிப்பும் கோரியுள்ளார். இந்த விவகாரம் தற்போது பெரும் சர்ச்சையாக மாறியது. மே இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் அட்லி இயக்கத்தில் வெளியாக உள்ள தக் லைஃப் படத்தின் ஆடியோ வெளியீட்டில் நடிகர் கமல்ஹாசன் கூறிய உங்க மொழி கன்னடம் தமிழில் இருந்து பிறந்தது எனும் கூற்று கன்னட மொழி பாதுகாப்பு அமைப்புகள், அரசியல் தலைவர்கள், பொது மக்களிடையே பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது.
பழம்பெரும் தமிழ் திரைப்பட நடிகர் ராஜேஷ் எழுபத்தைந்தாவது வயதில் காலமானார். திரைத்துறையில் அவரின் நீண்ட நாள் பயணத்தை தமிழ் திரையுலகம் ஆழ்ந்த சோகத்துடன் நினைவு கூறியுள்ளது. ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ரேப் பாடகி டேமி ஜெனிசிஸ் வெளியிட்ட ட்ரூ ப்ளூ ஆல்பம் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஆல்பத்தில் இடம்பெற்ற சில பாடல் வரிகள், காட்சிகள் மத உணர்வுகளை புண்படுத்துவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனால் மத அமைப்புகள், ரசிகர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். சமூக ஊடகங்களில் இந்த விவகாரம் பரபரப்பாக பேசப்பட்டது. மாரீசன் திரைப்படத்தை பாராட்டி இயக்குனர் சங்கர் கருத்து தெரிவித்துள்ளார். படத்தின் கதை, தொழில்நுட்ப தரம், படைப்பு கண்ணோட்டம் ஆகியவை அவரை கவர்ந்ததாக கூறப்படுகிறது. சங்கரின் இந்த பாராட்டு படக்குழுவினரிடையே பெரும் உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தியுள்ளது. ஐம்பத்து மூன்றாவது சர்வதேச எமி விருதுகளில் இந்திய படம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இயக்குனர் இம்தியாஸ் அலி உருவாக்கிய பஞ்சாபி இசைக்கலைஞர் அமர் சிங் சம்கீலாவின் வாழ்க்கையை மையமாக கொண்ட இந்த படம் உலகளவில் கவனம் ஈர்த்துள்ளது. வெளியானதில் இருந்து இப்படம் ரசிகர்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலையாள திரையுலகின் முன்னணி நடிகர் மம்முட்டி நடித்துள்ள களம் காவல் திரைப்படத்திற்கு தணிக்கை குழு யு ஏ சான்றிதழ் வழங்கியுள்ளது. நடிகர் பிரதீப் ரங்கநாதன் நடித்த டியூட் படம் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. காந்தாரா சாப்டர் ஒன் திரைப்படம் தமிழ், கன்னடம், தெலுங்கு உள்ளிட்ட பல மொழிகளில் கடந்த அக்டோபர் இரண்டாம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. படம் வெளியாகி ஒரு வாரத்தை கடந்துள்ள நிலையில் உலகளவில் ரூபாய் ஐநூற்று ஒன்பது புள்ளி இரண்டு ஐந்து கோடி வசூலை கடந்துள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளது. மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துருவ் விக்ரம் நடிப்பில் வெளியான பைசன் திரைப்படம் உலகளவில் சுமார் ஐம்பத்தைந்து கோடி ரூபாய் வசூலித்துள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளது. ராம் சரண் நடித்த பெத்தி தெலுங்கு படத்தின் முதல் பாடல் சிகிரி சிகிரி ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்த பாடலாகும். வெளியான பதினாறு நாட்களில் இந்த பாடல் நூறு மில்லியன் பார்வைகளை கடந்துள்ளது. பிரதீப் ரங்கநாதனின் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி படத்தில் வெளியான பட்டுமா பாடல் ரசிகர்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. அனிருத்தின் இசையில் உருவாகிய இந்த மெல்லிசை படத்தின் பிரபலத்தை மேலும் அதிகரித்து வருகிறது. லவ் டுடே, டிராகன், டியூட் போன்ற வெற்றி படங்களை தொடர்ந்து கொடுத்த பிரதீப் இந்த புதிய படத்திலும் ரசிகர்களின் கவனத்தை ஈர்க்க உள்ளார். திரைத்துறையில் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்த ரஜினிகாந்துக்கு கோவாவில் நடைபெற்ற ஐம்பத்தாறாவது சர்வதேச திரைப்பட விழாவில் நவம்பர் இருபதாம் தேதி வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. ஹாலிவுட் படமான அவதார் த்ரீ வெளிவருவதற்கு முன்பே ரன்வீர் சிங் நடித்த துரந்தர் திரைப்படம் இந்தியாவில் சிறந்த வரவேற்பை பெற்றுள்ளது. துரந்தர் திரைப்படம் தற்போது ரூபாய் ஆயிரம் கோடியை நெருங்கும் வசூலை கடந்துள்ளது. ஹாலிவுட்டின் சாதனைகளுக்கு போட்டி தரும் வகையில் இந்தியாவிலும் பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது.
ஜான்வி கபூரின் ஹோம் பவுண்ட் திரைப்படம் ஆஸ்கர் விருதுக்கான போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த படத்தில் இஷான் கட்டர், விஷால் ஜெத்வா மற்றும் ஜான்வி கபூர் முன்னணி கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். ஜனநாயகன் படத்தின் இரண்டாவது சிங்கிள் பாடல் வெளியிடப்பட்டதோடு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபத்தாறு மில்லியனுக்கும் மேற்பட்ட வியூஸ்களை குவித்து சாதனை படைத்துள்ளது. முதல் பாடல் தளபதி கச்சேரி மிக பெரும் வரவேற்பை பெற்றது. இரண்டாவது பாடலும் ரசிகர்களிடையே சூப்பர் ஹிட் ஆகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.